ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ செய்யாத ஒரு தவறை உன்மேல் போட்டு உன்மேல் சேற்றை வாரி இறைத்து விட்டார்கள், புழுதியை வாரி இறைத்து விட்டார்கள். இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்றே உனக்கே தெரியவில்லை. உன்மேல் இப்பொழுது முழுக்க முழுக்க தேவையில்லாத கெட்ட பெயர், தேவையில்லாத குழப்பம். நீ செய்யவில்லை ஒரு செயல், ஆனால் பேர் என்னவென்றால் இவள்தான், இவள்தான் துரோகி, இவள்தான் கெட்டவள், இவள்தான் என்றுமே உருப்படாதவள் என்றெல்லாம் பேர் எடுத்து விட்டாய். என்னம்மா இது குழப்பம் என்று உனக்கே புரியாமல் தவிக்கிறாய். இந்த வாராகி இருப்பதை நீ மறந்து விட்டாயா? உடனே நீ இந்த வாராகியிடம்தானே அனைத்தையும் சொல்லியிருக்க வேண்டும். தேவையில்லாமல் யாரோ ஒருவர், சிறுமையாக இருக்கும் யாரோ ஒருவர் உன்மேல் சேற்றை வாரி இறைத்து விட்டால் நீ அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீ உடனே வரவேண்டிய இடம் வாராகியின் கோயில் அல்லவா? நீ ஏன் அதை மறந்து விட்டாய்? என்னை மறந்துவிட்டு உன் வீட்டுக்குள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தால் யாருக்கு என்ன தெரியும்? நிச்சயமாக நீ நல்லவள் என்று அவர்களுக்கு காட்டிவிட முடியுமா? எங்கோ ஒருவன் பேசியதற்காக உன்னை நீ அவமானப்படுத்தி கொண்டு ஒரு மூலையில் முடங்கி கிடந்தால் அது வெளியில் தெரிய வந்துவிடுமா? அதை நீ புரிந்து கொள். நிச்சயம் உன்மேல் இருக்கும் கரையை துடைக்க வேண்டியது இந்த வாராகியின் கடமை. நீயே வரவில்லை, நானாக தானே வந்திருக்கிறேன். அப்பொழுது உன்மேல் நியாயம் இருக்கிறது என்பதனை இந்த வாராகி புரிந்து கொள்வேன் என்பது உனக்கு புரியவில்லையா? நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் இது. அதனால்தான் இந்த வாராகியே வந்திருக்கிறேன். தேவையில்லாத இடத்திற்கு பக்தனே இல்லாவிட்டாலும் அவன் பக்தியாக இருந்தாலும் அவன் எப்படிப்பட்டவன் என்று திராசில் வைத்து நிறுத்து பார்ப்பவள் இந்த வாராகி. அப்படி பார்த்தவள்தான் நீ. உன்னை நான் எடுத்து வைத்துள்ளேன். உனக்கான அனைத்தையும் தர வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் நீ அவமானங்களையும் அசிங்கத்தையும் சேற்றை வாரி பூசிக்கொண்டு வந்து நிற்கிறாய். நிச்சயமாக உன்னை சேற்றவாரியவர்களுக்கு அவமானம் வந்து சேரும், கவலைப்படாதே. ஆனால் நீ இதிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த வாராகி நிச்சயமாக உதவி செய்வாள். நீ கவலைப்பட்டு இனி ஆகப் போவது எதுவும் கிடையாது என்று உனக்கும் தெரியும். இருந்தாலும் உனக்கு நல்ல பெயரும் நல்ல வாழ்க்கையும் சிறப்பான அம்சமான வாழ்க்கையையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். தேவையில்லாமல் நீ ஏன் குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? இந்த வாராகியை நினைத்து முதலில் முதலில் அழுவதை நிறுத்து. நீ அழுது கொண்டிருந்தால் இந்த வாராகிக்கு எதுவுமே புரியாது. ஆனால் இந்த வாராகி உன்னை புரிந்து கொண்ட விதத்தில் தான் இங்கு வந்து நிற்கிறேன். நீ எப்படிப்பட்டவள் என்று அனைவருக்குமே தெரியும். நீ அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் நான் எதையும் சொல்ல மாட்டேன்.
உன்மேல் சேற்றை வாரிதானே போட்டார்கள், சேற்றுக்குள் தள்ளிவிடவில்லையே. பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை சேற்றுக்குள் தள்ளிவிட்டால் கூட அப்பொழுது என் கரமானது உன் கரத்தை பிடித்து இழுக்கும். கவலைப்படாதே. நீ நினைக்கலாம் நாம் தவறு செய்யாமல் எதற்காக தண்டிக்கப்பட வேண்டும் என்று. அது தேவையில்லாததுதான். ஆனால் பழி சொல்பவர்களுக்கு தெரியாது. நீ ஏதோ வேணுமென்றே நல்ல பெயருடன் வாழக்கூடாது என்பது எண்ணத்தில் பதித்து விட்டார்கள். அதனால் அவர்கள் எண்ணமானது மிகவும் கேவலமான ஒரு செயலை செய்துவிட்டது. அதற்கான பலன் உண்டு என்பதனை அவர்கள் மறந்திருக்கலாம். ஆனால் இந்த வாராகி நிச்சயமாக ஒரு காலத்திலும் மறக்க மாட்டாள். தன்னுடைய குழந்தைகளை பழி வாங்கியவர்களை வாராகி நிச்சயமாக துரத்தி விடுவாள். உன் அருகிலேயே சேர்க்க மாட்டேன். உன் உள்ள இல்லத்திற்குள்ளும் நான் விடமாட்டேன். அவர்கள் மன்னித்து உன்னை மன்னித்தேன் என்று சொன்னால் கூட இந்த வாராகி அவர்களை சேர்க்க மாட்டேன். வாராகியின் மனதில் இப்படிப்பட்ட ஒரு கெட்டவர்களை என்றும் சேர்க்க மாட்டேன். வாராகியானவள் தூய்மையானவள். அவர்களுக்கு யதார்த்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தையை நாடி செல்வாள். அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத குழப்பங்களை விட்டுவிடு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். என்றுமே நல்ல முறையில் உன் வாழ்க்கை அமைவதற்கு இந்த வாராகி வழிவகுப்பேன். காரணம் என்னவென்றால் நீ என் குழந்தை, அதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் நீ எந்த தவறுக்கும் உட்படவில்லை. நீ தவறு செய்தால்தானே அதிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்று நான் நினைப்பேன். நீ தவறே செய்யவில்லை. உன்னை தவறுக்குள் அனுப்ப வேண்டும் என்று முயற்சிகள் தான் நடக்கிறது. அதை நீ பார்த்துக்கொள், கவலைப்படாதே. உனக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வராமல் இந்த வாராகி காப்பாற்றுவாள். உன்னை எந்த கெட்ட செயலிலும் யாராவது தள்ள வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களால் முடியாது. ஏனென்றால் நீ வாராகியின் குழந்தை. நீ வாராகியை தினம் தினம் நினைத்து பார்ப்பவள். நீயே நினைக்கவில்லை என்றாலும் உன் அருகில் நான் வருவேன். ஏனென்றால் நீ பூஜித்த அத்தனை பூக்களும் இன்றும் என் வாசத்தில் உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட்டுவிட்டு எங்கேயும் சென்றுவிட மாட்டேன். நான் சொல்வது உனக்கு புரியும். யாரோ உன்னை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீ செய்யாத ஒரு செயலை செய்துவிட்டதாக சொல்லி உன்மேல் பழியை போடுகிறார்கள் என்றால் இந்த வாராகி என்றுமே சும்மா இருக்க மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி நல்லவர்களுக்கு பின்னால் நிற்பவள் என்பது இன்று இல்லை, காலம் தொட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த வார்த்தைகள். நல்லவர்கள் யாரோ அவர்களுக்கு முன்னால் இந்த வாராகி நிற்பாள். தீய எண்ணத்துடனோ தீய செயலுடனோ என் பக்கத்தில் வரக்கூட முடியாது. நான் அனுமதிக்க கூட மாட்டேன். அந்த அனலை கக்கி அவர்களை தள்ளி விட்டு விடுவேன். நான் யாரிடமும் சீக்கிரம் நெருங்குபவள் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையை விட்டு எப்படி விலகுவேன்? அவள் தூய்மையானவள், அன்புக்கு பாத்திரமானவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி உன்னை விட்டு என்றாவது விலக முடியுமா? விலக மாட்டேன். நீயே அழைக்காமலேயே தான் நான் இப்பொழுது வந்து நிற்கிறேன். ஏனென்றால் என் குழந்தை சேற்றை மேலில் போட்டுவிட்டாலும் கலங்கி தவித்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு முடியாது. என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கான காலத்தை தருவதற்கு இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாதே. அவர்கள் செய்தது அவர்கள் செய்ததாகவே இருக்கட்டும். ஆனால் சிறிது தண்ணி ஊற்றினால் உன்மேல் பட்ட சேறு போய்விடும். ஆனால் அவர்கள் பட்டிருக்கும் அந்த பாவ செயலானது எத்தனை ஜென்மாவானாலும் அவர்களால் எடுத்து நிறுத்த முடியாது, துடைத்து எறியவும் முடியாது. ஏனென்றால் ஒருவர் மேல் பழியே இல்லாமல் பழியை போட்டு அவர்களை அசிங்கப்படுத்தி எங்காவது சென்றாலும் அவர்களை தலை நிமிர விடாமல் செய்வது தேவையில்லாத ஒரு கர்ம பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டி வரும். அந்த கர்மாவானது எந்த ஜென்மமானாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது புரியாமல் செய்கிறார்கள். நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. அவர்கள் புரிந்து கொள்ளும் நேரம் வரும். அப்பொழுது பார், நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் கண்ணில் தெரியும், இல்லது யார் மூலமாகவாவது உன் காதுக்கு செய்தி வரும். அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய் எப்படிப்பட்டவள் இந்த வாராகி, எவ்வளோ சக்திவான ஆனவள், அவள் எப்படியெல்லாம் நமக்கு உதவி செய்திருக்கிறாள் என்று நீயே ஆச்சரியப்படுவாய். அப்படி படும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதனை என்றும் மறந்து விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. நிம்மதியாக இரு. என்றோ ஒரு நாள் யாரோ சொல்வதையெல்லாம் மனதில் போட்டுக்கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்க முடியாது. நாம் எப்படி வாழ்கிறோம் என்பது நமக்கு புரிந்தால் போதும். ஒவ்வொரு இடமும் போய் விளக்கத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு இடமும் சொல்லி பரிசை வாங்குவதில் என்ன இருக்கிறது? அவர்கள் உண்மையாகவே உன்னை பாராட்டப் போகிறார்களா? நிச்சயமாக இல்லை. பொறாமை பிடித்தவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டுமே தவிர நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. கவலைப்படாமல் பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.